இதுக்கப்புறமாவது இந்த முத்துவேல் வந்து சக்திவேல் பேச்சை கேட்டுட்டு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம கதிரி ராஜி புரிஞ்சு ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எப்படியோ ஒரு வழியா செந்தில் இந்த பிரச்சனையில இருந்து மீனா காப்பாத்தி விட்டுறாங்க. மீனாக்கு எப்படி இவ்வளவு பணம் கிடைச்சிருக்கும், எப்படி கடைசி டைம்ல மீனா வந்து இவ்வளவு பணத்தை கொண்டு வந்து கொடுச்சுன்னு சொல்லிட்டு செந்தில் கதிர் ரெண்டு பேருக்குமே வந்து பயங்கரமான சந்தேகம் இருந்துச்சு. மீனா கிட்ட செந்தில்னால உன்னால எப்படி இவ்வளவு பணத்தை ரெடி பண்ண முடிச்சுன்னு சொல்லி கேள்வி கூட கேட்கறதுக்கு டைம் இல்ல. பணத்தை கொடுத்து முடிச்ச கையோட வந்துட்டு பாண்டியன் வந்து செந்தில கூப்பிட்டு கடைக்கு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் வீட்டுல இருக்க கதிருக்குமே வந்துட்டு பயங்கரமான டவுட் இருந்துச்சு. வீட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணம் பத்து லட்ச ரூபா இருந்துச்சு. பத்து லட்ச ரூபாய் எப்படி அண்ணினால ரெடி பண்ணிருக்க முடியும்? அண்ணன் கடைசி வரைக்கும் நம்ம கூட தான் இருந்துச்சு, அண்ணனால படத்தையே ரெடி பண்ண முடியல. நம்மளும் அண்ணனும் ஒன்னா தானே வந்தோம், அன்னைக்கு எப்படி பணம் போச்சு? அண்ணன் தான் போய் பேங்க்ல பணம் எடுத்துட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி அண்ணி சொல்றாங்க. என்ன நடந்துச்சுனே புரியல அப்படி சொல்லி குழம்பி போயிருக்கிற கதிர் வந்துட்டு டைரக்டா மீனாவையே கூப்பிட்டு கேட்டாரு, எப்படி நீ உங்ககிட்ட இவ்வளவு பணம் வந்துச்சு அப்படி சொல்லி அவருமே கேட்டாரு. கதிருக்கு எந்த உண்மையுமே தெரியாது அப்படி சொல்லி யோசிக்கிற மீனா வந்துட்டு உங்க அண்ணன் தான் போய் என்னைய பேங்க்ல எடுத்துட்டு வர சொன்னாரு, அதனால தான் நான் போய் எடுத்துட்டு வந்தேன் அப்படி சொல்லி மீனாமே சமாளிச்சுட்டு இருக்காங்க. பொய் சொல்லாதீங்க அண்ணே, செந்தில் அண்ணன் என்கிட்ட எல்லா விஷயமும் ஏற்கனவே சொல்லிட்டாரு, பணம் பேங்க்ல எல்லாம் இல்ல உங்க அப்பா கிட்ட தான் இருக்குங்கிறது எனக்கு தெரியும் சொல்லி கதிர் சொல்லவும் மறுபடியுமே உண்மையை சொல்லாம மறைக்கிற மீனா வந்துட்டு இந்த பணத்தை நான் எங்க அப்பா கிட்ட இருந்தா வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், அவர் மேல இடத்துல எல்லாம் பணத்தை கொடுக்கல, அவர்கிட்ட தான் இருந்துச்சு. உங்க அண்ணனுக்கு வேலைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, வேலையும் கிடைச்சிரும்னு சொல்லிட்டாங்க. பணத்துக்கு எங்க அப்பா வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு, உங்க அண்ணனுக்கு கண்டிப்பா வேலை எல்லாம் கிடைச்சிரும், எப்படியோ ஒரு வழியா அந்த பிரச்சனை முடிச்சல விடு அப்படி சொல்லிட்டு மீனா வந்து கதிர்கிட்ட என்ன நினைச்சுங்கிற உண்மையை சொல்லாம மறைச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் கதிர்மே வந்துட்டு மீனா சொல்றதெல்லாம் உண்மையை நம்பிட்டாரு. ஆனா கடைக்கு போனதுக்கு அப்புறம் செந்திலுக்கு வந்து சுத்தமா மனசே கேட்கல. எப்படியாவது மீனா கிட்ட போன் அடிச்சு எப்படி பணத்தை ரெடி பண்ணுச்சுன்னு சொல்லி கேட்டே ஆகணுங்கிற முடிவோட இருக்கிறாரு. கடையில இருக்கிறப்பே வந்து மீனாக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிற செந்தில் வந்துட்டு கடையில வேலை எதுவும் பார்க்காம இருக்கிறத பார்த்ததுமே பாண்டியன் கோவப்பட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாரு. இதனால வீட்டுக்கு வந்தமே முத வேலையா மீனா கிட்ட போய் பேசுற செந்தில் வந்துட்டு எப்படி மீனா இவ்வளவு பணத்தையுமே ரெடி பண்ண, உண்மையை சொல்லு, உங்ககிட்ட யார் இந்த பணத்தை கொடுத்தா அப்படி சொல்லி கேள்விக்கு மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்பதான் மீனா வந்து செந்திலுக்கே தெரியாம நீங்க எப்ப நம்ம வீட்டு பணத்தை எடுத்து கொண்டு போய் எங்க அப்பா கிட்ட கொடுத்தீங்களோ அப்பயே நம்மளால இந்த பணத்துக்கு ரெடி பண்ண முடியாது, இந்த பணத்தினால பின்னாடி பிரச்சனை வரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அப்பயே நான் வேலை பார்க்குற இடத்துல பத்து லட்ச ரூபாய்க்கு லோன் போட்டேன், நம்ம நல்ல நேரம் நேத்தே எனக்கு பணமும் கிடைச்சிருச்சு, ஒரு நாள் தள்ளி போயிருச்சுன்னா நம்மளால கண்டிப்பா அந்த பிரச்சனை இருந்து தப்பிச்சிருக்கவே முடியாது, ஒன்னும் பிரச்சனை இல்ல, மந்த்லி மந்த்லி நம்ம அமௌண்ட் கட்டி இந்த கடனை தீர்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடைசி அவரோட தவற உணர்ந்துக்கிற செந்தில் வந்துட்டு எனக்கா நீ பட்ட கஷ்டம் எல்லாம் போதும் மீனா, இந்த கடனை நானே கஷ்டப்பட்டு கட்டிக்கிறேன், கண்டிப்பா வேலைக்கு போய் இந்த கடனை ஃபுல்லா நானே அடைச்சிறேன் அப்படின்னு சொல்லி செந்தில்மே சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் தங்கமயில் பிரெக்னண்டா இருக்கிற சந்தோஷத்துல பாண்டியன் வந்துட்டு கதிர் வந்து அரியர் வச்சிருந்த விஷயத்தெல்லாம் டோட்டலா மறந்துட்டாரு. காலையில எந்திரிச்சு கடை கிளம்புறதுக்கு தான் பாண்டியனுக்கு அது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. கதிரை பார்த்ததுமே பொறாமையில பாண்டியன் வந்துட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே ஓடிக்கிட்டே இருக்க போற, ஃபர்ஸ்ட் அரியர் எல்லாம் கிளியர் பண்றதுக்கு வழியை பாரு, இனிமேல் நீ வெளியெல்லாம் வேலைக்கு போக வேண்டாம், ஒழுங்கா என்னோட கடையில வந்து வேலை பார்க்கறதுக்கான வழியை பாரு, கடையில வேலை பாரு, உனக்கு தேவையான காசை நானே தரேன், அந்த காசை வச்சுக்கிட்டு ஒழுங்கா படிச்சு எக்ஸாம் கிளியர் பண்ணக்கான வழியை பாரு அப்படி சொல்லிட்டு கதிரை இனிமேல் டிரைவிங் வேலைக்கு போக கூடாது, ஃபுட் டெலிவரி வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்லி பாண்டியன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. கதிரை இனிமேல் டெலிவரி வேலைக்கு போக கூடாது, டிரைவிங் வேலைக்கு போக கூடாது அப்படி சொல்லிட்டு பாண்டியன் நிறையவே ரூல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே செந்தில் அண்ணன் உங்ககிட்ட மாட்டிட்டு வர கஷ்டம்லாம் பத்தாதா, இதுல நானும் வந்து உங்க கடையில வேலை பார்த்துட்டு அவமானப்படணுமா அப்படி சொல்லிட்டு நான் எங்க வேணாலும் வேலைக்கு போவேன், ஆனா உங்க கடைக்கு மட்டும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவருமே பிடிவாதமா தான் இருக்காரு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில கதிர் வந்து எப்படியோ ஒரு வழியா ராஜியை கொண்டு போய் அகாடமியில சேர்த்து விட்டாரு. இந்த கதிரோட ஆசைக்கும் கஷ்டத்துக்குமாவது நல்ல பலன் தர மாதிரி ராஜி வந்து எப்படியாவது போலீஸ் எக்ஸாம்ல கிளியர் பண்ணி இந்த பாண்டியன் குடும்பத்து முன்னாடியும் முத்துவேல் குடும்பத்து முன்னாடியும் இந்த கதிரை வந்து ராஜி பெருமைப்படுத்த போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.